வணக்கம் வணக்கம் வணக்கம். ம் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வர பாயிண்ட் டு பாயிண்ட் எக்ஸ்பிரஸ் போட்டிருக்கோம். யார் யார் ஏறி உக்காருங்களோ உட்காருங்க. ஆமாம், என்ன ஷாப்பில் இருக்கீங்களா? ஆமாம், ஷாப்பில் இருந்துக்கிட்டே லைவு. வணக்கம் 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 வணக்கம். சென்னை வாழ வைப்பது தென்னை மரக்கன்றுகள். ம் சொல்லுவாங்க. பஸ்ஸில் ஏறி நின்ன உடனே சென்னை கோயம்பேட்டில் கத்துவாங்க. ஆமாம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம் வழியாக கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பஸ்ஸு நிற்காது, போய்கிட்டே இருக்கும். பாயிண்ட் டு பாயிண்ட் சூப்பர் வண்டி. உங்களுக்கு இதுங்கிறத பேசுங்க, உங்களுக்கு தோன்றதை பேசுங்க. என்ன டாபிக் டுடே? சித்தப்பு வாப்பு வாப்பு, நல்லா இருக்கியா? டாப்பிக்கா? அதான் சொன்னனே, சென்னை டு கன்னியாகுமரி போகிற வழியில் எவ்வளவோ மலரும் நினைவுகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். ம் டீ காஃபி கூட சொல்லுங்கள். ஆமாம், டீ காஃபி நிப்பாட்டுவோம். விழுப்புரத்தில் ஒரு அரை மணி நேரம் என்ன நிற்கும். எங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலில் நிப்பாட்டுவோம். எங்களுக்கு கமிஷன் கொடுத்துருவோம். ஆனால் நீங்கள்லாம் காசு கொடுத்து வாங்கணும். காஃபி டீ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டீ காஃபி இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா சொல்லுவோம். இந்த அவ்வளோண்டு சொப்பு டப்பாவில் கொடுப்போம், குடிச்சுக்கணும். ரேட்டெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு ஓசி கொடுக்குறான்ல, அதுக்காக உங்கள் தலையில் மிளகா அரைப்போம். வாங்க வாங்க வாங்க. விழுப்புரத்தில் வண்டி கொஞ்ச நேரம் நிற்கும். இப்போ கோயம்பேட்டில் தான் நிற்கிது. நல்லா இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்னப்பா பிரமாதமாக இருக்கேன். ம் வா சரத்து, வாங்க சிவானி, அண்ணாச்சி வாமா. வண்டி பெங்களூர் போலப்பா, வண்டி பெங்களூர் நாளைக்கு போகுது. இன்றைக்கி கன்னியாகுமரி வரைக்கும் தான் போகுது. அதனால் கன்னியாகுமரி யார் யார் வர்றீங்களோ வாங்க கூட. சரத்து, what is lunch? ம் கலாக்கா சித்தப்பு, கலக்குங்க கலக்குங்க.
கிடைக்கும் கிடைக்கும், எல்லாத்துக்கும் டீ கிடைக்கும். ஆனால் ஒரு டீ உடைய விலை நாற்பது ரூபா. டும் ஹஹா ஹோ. ஆமாம் ஆமாம், டும் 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 தான். பிரியாணி சாப்பிட்டேன் சிவு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ம் என்ன பண்ண, காஃபிக்கே நாற்பது ரூபா கேட்குறாங்க விழுப்புரத்தில். பஸ்ஸில் போனால் அவங்க நிப்பாட்டுற ஹோட்டலெல்லாம் ரேட்டு ஓவராக தான் இருக்குது. பிரியாணினா என் சொத்தை அவனுக்கு எழுதி கொடுத்துட்டு தான் வரணும். தேவையா இது? வேண்டாம், நான் புளி சாப்பாடு ஒரு வாரத்துக்கு கட்டி எடுத்துகிட்டு போயிடுறேன். ஆமாம், இதெல்லாம் பரவாயில்ல. ஒரு கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏறணும்னா கன்னியாகுமரிக்கு திணற திணற பதினெட்டு பதினெட்டு மணி நேரம் ஓட்டுவாங்க வண்டி. பஸ்ஸுன்னா வாட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டுவான். நானும் இந்த போய் சேர்ந்துடும் அந்த போய் சேர்ந்துரும் பார்ப்பேன். ம் வண்டி நகராது. அப்படியே போய் பதினெட்டு மணி நேரம் ஆக்கிடுவான். இப்போ பரவாயில்ல, எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஃப்ரூட்டு சாப்பிட்டேன். ஆமாம், அவங்க ஃப்ரூட்டு சாப்பிட்டு உடம்பு கம்மி பண்ண போகிறாங்கப்பா. ம் ஒன் வீக்கு டைகர் ரைஸா? டைகர் ரைஸா ஒன் வீக்கா? ஆமாம் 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 ஆமாம். டைகருக்கு வைக்கிற ரைஸ் எதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க? நீங்கள் மனுஷனுக்கு வைக்கிற ரைஸை சாப்பிடுங்கப்பா, போதும். ஆமாம், பாத்தியா வித்தியாசத்தை பாத்தியா? மனுஷன் திங்கிறதெல்லாம் மாடு திங்குது, மாடு திங்கிறதெல்லாம் இப்போ மனுஷன் திங்கிறான். எவ்வளோ ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்குல்ல. என்ன பண்ண, ஹாட் ரைஸ் இப்போவும் சாம் செஞ்சாங்கோ செஞ்சாங்களா? ம் ம் மொதல் ஆடு மாடு வேப்பிலை, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அருகம்புல், இந்த மாதிரி புற்கள் வகையெல்லாம் சாப்பிட்டு இருந்துச்சு, கீரை அந்த மாதிரி. இப்போ மனுஷன் அதெல்லாம் மனுஷன் சாப்பிட்றான். மாடு பார்த்தீங்கன்னா பிரியாணி, இட்லி, தோசை, சப்பாத்தி, சகலமும் butter chicken, paneer butter masala, paper, cover, இப்படி எல்லாத்தையும் திங்குதப்பா. ம் இப்போ யார் மனுஷன் யார் மாடுன்னு கண்டுபிடிக்க முடியல. தயவு செஞ்சு சில விஞ்ஞானிகள் இருந்தீங்கன்னா அப்படி என்ன வேற்றுமை ஆகிப்போச்சுன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இந்த வாரம் புளி சாதம் கட்டி எடுத்துட்டு போயிடுவேன் சொன்னீங்க, அதுதான் கேட்டேன். ஆமாம் ஆமாம், இந்த வாரம் புளினா புளிச்சாதம் தான். ஐயோ, எங்கள் அம்மாவுக்கு ஒரு நேரமே கிடையாது, ஃபோனை போட்டுக்கிட்டு இருக்கு. கட் பண்ணால் சவுண்டு கேட்காது. இருங்க வரேன், ஃபோனை பேசிட்டு வரேன், பேசிக்கிட்டு இருங்க.
சாப்பிடணும்ப்பா.
நண்பர்களே, கோவித்து கொள்ள வேண்டாம், ஒரு எமர்ஜென்சி. லைவை கட் பண்ணுறேன். ஒருத்தங்களுக்கு பணம் அனுப்பணுமா, அனுப்பிச்சுட்டு வரேன். நைட்டு லைவில் சந்திப்போம். இதுக்கு மேலே லைவ் போட முடியாது. ஆமாம், மன்னித்து விடுங்கள். ம் சிரமத்துக்கு மன்னிக்கவும். ம் அதான் வீட்டிலேருந்து ஃபோன் வந்தாலே ஏதாவது பஞ்சாயத்து. சரி, நான் என் லைவை நிறைவு பண்ணுறேன். உத்தரவு கொடுத்தீங்கன்னா லைவை முடிச்சிடுறேன். என்னடா போட்டோன்னே முடிக்க வேண்டியதாச்சு, வேதனை. சே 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 சே.
சாப்பாடு போட்டுக்கப்பா.
ம்.
சாப்பிடணும்ப்பா.